90ஸ்கள்ல சாக்லேட் பாயா இளம் பெண்களின் கனவு கண்ணனா வலம் வந்தவர் தான் actor abbas. இவர் பம்மல் கே சம்பந்தம், படையப்பா, மின்னலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், காதல் தேசம், மானஸ்தன் போன்ற திரைப்படங்கள்ல ரஜினி, கமல், அஜித் போன்ற பல முக்கியமான நடிகர்கள் கூட நடிச்சிருக்காரு. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகள்ல இவர் நடிச்சிருக்காரு. 90ஸ்கள்ல இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைத்த நிலையில இவருடைய 1-2 திரைப்படங்கள் ஃபிளாப் ஆகவே இவருக்கு கிடைக்க இருந்த 18 திரைப்படங்கள் இவருடைய கைவிட்டு போயிடுச்சாம். அது மட்டும் இல்லாம விஜய் நடிச்ச காதலுக்கு மரியாதை திரைப்படமும் இவர் நடிக்க வேண்டியதுதானாம். அதே சமயத்துல abbas மேல என்ன தவறு சொல்லப்படுதுன்னா, abbas ஒரே நேரத்துல 2க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல கமிட் ஆகிடுவாராம். கமிட் ஆகிட்டு அந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்களுக்கு ஒழுங்கா போக மாட்டாருன்னு சொல்லப்படுது. இதனாலேயே பல பட வாய்ப்புகள் இவருடைய கைவிட்டு போயிருக்காம். அதன் பிறகு அப்பாஸ்ன்னு சொன்னாலே ஹேர்பிக் ஞாபகம் வர அளவுக்கு ஹேர்பிக்குடைய விளம்பரங்கள்ல தொடர்ச்சியா நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாரு. கடைசியா இவரு 2005ல வெளியான வணக்கம் தலைவாங்கிற திரைப்படத்துல தான் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருந்தாரு. அதன் பிறகு எந்த ஒரு தமிழ் திரைப்படத்திலயுமே abbas நடிக்கல. இப்படி இளம் பெண்களின் கனவு கண்ணனா வலம் வந்த abbas கடைசியில தமிழ் சினிமாவை விட்டு காணாமலே போயிட்டாரு. இந்த நிலையில தற்போது 20 வருஷத்துக்கு பிறகு தமிழ் சினிமாவுல நடிகர் abbas re entry கொடுக்க இருக்காரு. புஷ்கர் காயத்ரி தயாரிப்புல இயக்குனர் சர்க்குணம் இயக்க இருக்க வெப் சீரிஸ்ல தான் abbas இப்போ நடிக்க இருக்காரு. இந்த வெப் சீரிஸ்ல துஷாரா விஜயன், அதித்தி பாலன் போன்ற நடிகைகளும் நடிக்க இருக்காங்களாம். abbas பல வருஷம் கழிச்சு நடிக்கிற இந்த வெப் சீரிஸ்க்கு எக்ஸாம்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.